அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம்.
கார்த்திகை மாத பலன்கள்.
விருச்சிகம்.
நுட்பமான அறிவுத்திறன் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியிலே சஞ்சரிப்பதால் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். ஆளுமை திறன் வெளிப்படும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். மனோபலம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். நான்கில் ராகு இருப்பதால் தாய் உடல் நலனில் கவனம் தேவை. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வந்து நீங்கும். குழந்தைகள் செயல்பாடுகள் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் லாபம் அதிகரிக்கும். வழக்குகள் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது. குரு ஒன்பதில் இருப்பதால் தந்தை மற்றும் மூத்தோரின் ஆசி கிடைக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் சாதகமாக செயற்படுவார்கள். நீண்ட நாளாக வரவேண்டிய பதவி உயர்வு வந்து சேரும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக யாத்திரை சென்று வருவீர்கள்.
சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் ஆறு, ஏழு, எட்டு.
பரிகாரம்: மருதமலை முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மை தரும்.
நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.